ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டார்க் சாக்லேட் ப்ரௌனி தாங்க. இதுக்கு டார்க் சாக்லேட் 200 கிராம் எடுத்துக்கோங்க. கீழே இருக்க பவுலில் வெந்நீர் சூடாக இருக்கணுங்க. ஆனால் அந்த வெந்நீர் மேலே இருக்க கிண்ணத்தை தொடக்கூடாது. அரை இது வச்சுக்கிட்டால் போதும். அரை பவுல் வச்சு அது மேலே ஒரு பவுல் வச்சு 200 கிராம் டார்க் சாக்லேட், பட்டர் 110 gram, இது ரெண்டுத்தையும் கலந்து நல்லா லிக்விட் ஃபார்ம் இந்த ஃபார்முக்கு வர மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. அது நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுலில் brown sugar 75 gram, white sugar 75 gram, முட்டை 2, இது மூணுத்தையும் ஒன்றா கலந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட்டரை வச்சு பீட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்துக்கு பீட் பண்ணிங்கன்னா நல்லா கலந்துரும். மூணுமே நல்லா கலக்கணுங்க. இதுக்கு பீட்டர் தான் வேணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் விஸ்கு வச்சு கூட நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதை இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். எடுத்து ஊற்றுனா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதில் நம்ம கலந்து வச்சுருக்க பட்டர் சாக்லேட் கலவையை ஊற்றி கலந்துக்கோங்க. அது கலக்கக்குள்ளே லைட்டாக திக்காகிற மாதிரி இருக்கும். அதுக்காக பயப்படாதீங்க. அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதில் மைதா 90 கிராம், ஒரு ஜல்லடை வச்சு மைதா 90 கிராம், 30 கிராம் கொக்கோ பவுட்ரு, இதை ரெண்டுத்தையும் கலந்து அதில் ஜலிச்சிடுங்க. டைரெக்டாக நம்ம அந்த கலவையிலே சலிச்சிடலாம். சலித்து இதை இப்போ நம்ம நல்லா கலந்துடலாம். இதில் வெண்ணிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன் மட்டும் போட்டால் போதுங்க. இதுக்கு பேக்கிங் பவுட்ரோ நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. வெண்ணிலா எசன்ஸ் வாசனைக்காக தான், அந்த முட்டையோட வாசனை வரும் அப்படிங்கிறதுக்காக கலக்கிறோம். இது தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாங்க. இதை நல்லா கலந்து எடுத்துட்டு நம்ம ஆயில் தடவி அதில் பட்டர் ஷீட் போட்ட கேக் டின்னில் இதை ஊற்றிக்கலாம். இந்த ப்ரௌனியோட அளவு 1/2 kg வருங்க. 650 கிராம் வரும். 600லேருந்து 650 கிராமுக்குள்ளே வருங்க. 600 கிராம் கன்ஃபார்மாக வந்துடும். இது மேலே நீங்கள் சாக்கோ சிப்ஸ் வேணும்னா தூவிக்கலாம். இந்த பேட்டரை ஊற்றிட்டு ஒரு டூத் பிக் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் கேக் வந்து நல்லா ஈவனாக வரும். இதில் சாக்கோ சிப்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது சாக்லேட் வேணுனாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நட்ஸ் வேணுனாலும் போட்டுக்கலாங்க. அது உங்கள் விருப்பம். இதை இப்போ நம்ம 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண அவனில் வச்சு எடுத்துக்க போகிறோம். 175 டிகிரி 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணியிருக்கணும். இது பேக்கிங் டைம் வந்து 30 நிமிஷம் 175 டிகிரியில் நம்ம பேக் பண்ணி எடுக்கணுங்க. இது நல்லா பேக் ஆகிட்டா வெந்துட்டா அப்படிங்கிறதுக்கு ஒரு டூத் பிக்கை வச்சு நம்ம குத்தி பார்த்தோம்னா நமக்கு தெரியுங்க. அதில் ஒட்டாமல் வந்தால் தான் பேக் ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ அதை நம்ம ஆற விட்டு தான் டிமோல்ட் பண்ணணும். இதை நம்ம டின்னுலேருந்து எடுத்து ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி எங்களுக்கு 1.5 kg brownie order தாங்க வந்திருந்தது. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். அந்த ரிங்கிள் டாப்போட அருமையாக வந்திருக்குங்க. 1.5 கேஜியும் செம்மையாக இருந்துச்சு. எங்களுக்கு எல்லாத்தையும் நாங்களே சாப்பிட்ருவோம் போல் இருந்தது. அப்புறம் ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்ல. அங்கே பாருங்கள், எவ்வளோ ஃபஜ்ஜியாக மாய்ச்சராக சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஆமாம், நம்மளோட ப்ரௌனி சூப்பராக பேக்காகி வந்திருக்குங்க. இது மாதிரி உங்களுக்கும் ப்ரௌனி வேணும்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், நம்மளும் நாலு காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஹோம் பேக்கிங் பிஸ்னஸ் சூப்பர் சாய்ஸுங்க. அதுவும் நீங்கள் வேறு எதுவும் செய்ய வேணாம், வெறும் ப்ரௌனி மட்டுமே செஞ்சு சேல்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ்ஸுங்க. இது வந்து நீங்கள் சூப்பராக செய்யலாம், எந்த பயமும் இல்லாமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.